வணக்கம் அன்பு சொந்தங்களே, இன்னும் ஒரு IPPODHU 2.0 செய்திகளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. மௌலிவாக்கத்தில் 11 மாடி கட்டடம் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின்படி தகர்க்கப்பட்டிருக்கிறது. இம்ப்ளோஷன் டெக்னிக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துக்கு உள்ளேயே விழுந்துவிடக்கூடிய வகையில் வெடிமருந்துகள் உள் செலுத்தப்பட்டு இந்த கட்டடம் சில வினாடிகளில் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த தரைமட்டமாக்கப்பட்ட கட்டடத்திற்கு பின்னால் எவ்வளவு பேருடைய கனவுகளும் சேர்ந்து புதைந்திருக்கிறது என்பதை யோசித்து பார்த்தால், எப்படி இங்கு இருக்கக்கூடிய ரெகுலேட்டரி, அதாவது ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி சிஸ்டம் என்பது எவ்வளவு பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. குறிப்பாக CHENNAI மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டிக்கு உட்பட்ட இந்த பகுதிகளில் கட்டடங்களுடைய வரையறைகள் என்பவை என்னவாக இருக்கின்றன, அதில் எவ்வளவு ஊழல் மலிந்திருக்கிறது என்பதற்கான ஒரு உதாரணமாக தான் இப்போது புதைந்து போன ஒரு கட்டடமும் இருக்கிறது. மௌலிவாக்கம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நில அமைப்பை பொறுத்தவரையில் ஒரு 4 மாடிக்கு மேல் கட்டடங்களை கட்டக்கூடாது என்பதுதான் உண்மையான நிலவரம். ஆனால் எப்படி 11 மாடி கொண்ட 2 கட்டடங்களை பக்கத்து பக்கத்தில் அவர்கள் கட்டுவதற்கு அனுமதித்தார்கள் என்பதற்கு இன்றைக்கு வரைக்கும் அந்த அதிகாரிகள் பாதுகாக்கப்படவே செய்கிறார்கள். அவர்களுக்கு எந்த தண்டனையும் இல்லை என்பதுதான் இது போன்ற விதிமீறல்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு காரணமாயிருக்கிறது. ஒவ்வொரு குறிப்பிட்ட காலகட்டத்திலும் விதிமீறல்களை ஒழுங்கு செய்வதற்காக அல்லது அவற்றை வரையறை செய்வதற்காக அபராதம் விதிப்பது போன்ற ஒரு பிளெக்சிபிலிட்டி, அதாவது ஒரு விதிகளை தளர்த்துவது என்பது அரசாங்கத்துடைய வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் இது போன்ற நீர்பிடிப்பு பகுதிகளில் கட்டப்படுகிற கட்டுமானங்கள் மீது ஒரு திட்டவட்டமான தடையை உருவாக்க வேண்டும் என்று CHENNAI உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுல் விரும்புகிறார். அது தொடர்பாக செப்டம்பர் 6ஆம் தேதி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். ஆனால் எல்லா ரியல் எஸ்டேட் நிறுவனங்களும் இல்லாவிட்டாலும் கூட 30 ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் அதற்கு எதிராக ஒரு வழக்கை தொடர்ந்து வழக்குகளை தொடுத்து அந்த தடை உத்தரவை இப்போது எப்படியாவது விலக்கிவிட வேண்டும், நீர்பிடிப்பு பகுதிகளில் தாங்கள் கட்டிய கட்டுமானங்களை முறைப்படுத்த வேண்டும் என்பதில் அவர்கள் மிக தீவிரமாக இருக்கிறார்கள். அதற்கு என்னவெல்லாம் அழுத்தம் கொடுக்க முடியுமோ, அரசுக்கு வருவாய் இழப்பு இது போன்ற வாதங்களை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் CHENNAI உயர் நீதிமன்றம் அடுத்த விசாரணை இந்த மாதம் வரும்போது இதில் உறுதி காட்டி இதை, ஏனென்றால் எப்போது அரசு நிர்வாகங்களில் ஊழல் மலிகிறதோ அப்போது ஊடகங்களும் நீதித்துறையும் தான் அதை சரி செய்வதற்கு முறைப்படுத்துவதற்கான கடைசி கட்ட ஒரு நம்பிக்கையாக மக்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் மக்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு வீடு வாங்க வேண்டும் என்று செல்லும் போது எல்லா விதமான சேஃப்டி மெஷர்ஸையும் அவர்கள் சரிவர பார்ப்பதில்லை என்பதற்கான ஒரு உதாரணம் தான் மௌலிவாக்கம். இந்த சூழ்நிலையில் உயர்நீதிமன்றம் இதில் மிக தெளிவாக ஒரு முடிவை இந்த மாதம் எடுக்க வேண்டும் என்பதுதான் இப்போது .காமின் ஆசையாக இருக்கிறது. இன்னும் ஒரு IPPODHU 2.0 செய்திகளில் விரைவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.